சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான செப்டம்பர் மாத பலன்கள் 2024. கம்பீரமான தோற்றம் கொண்ட சிம்மராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தில் நவ கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் தெரிகிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. முதல்ல செப்டம்பர் மாதத்தோட கிரக நிலைகளை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன். இந்த மாதத்தில் பாதி நாட்கள் அவர் சிம்மத்தில் இருப்பார். ராசி அதிபதி ஆட்சி பெற்று அதிக நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார். மாதத்தின் பிற்பகுதியில் அவர் ராசிக்கு இரண்டாம் வீடான கன்னி ராசிக்கு பேச்சடைந்து விடுவார். இதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேது இருக்கிறார். அவருடன் சுக்கிரனும் இருக்கிறார். புதன் மாத ஆரம்பத்தில் ராசிக்கு 12ஆம் வீடான கடகத்திலும் 4 தேதி அளவில் சிம்ம ராசியிலும் பிறகு கன்னி ராசிக்கும் பேச்சடைகிறார். இந்த மாதத்தில் 3 ராசிகளை புதன் கடக்கிறார். ராசிக்கு 7ஆம் வீட்டில் சனி வக்ரம் பெற்று இருக்கிறார். 8ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார். 10ஆம் வீட்டில் குருவும் 11ஆம் வீட்டில் செவ்வாயும் இருக்கிறார்கள். இதுதான் இந்த மாதத்தோட கிரக நிலை. இந்த மாதம் செவ்வாய் ராசிக்கு 11ஆம் வீட்டில் இருப்பதால் அதிக அளவு நன்மைகளை உங்களுக்கு தரப்போகிறார். உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருப்பதால் விவசாயம், மின்சாரம், எந்திரம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலமாக இது உள்ளது. எந்த ஒரு தொழில் செய்பவராக இருந்தாலும் அவருக்கு லாபம் என்பது கிடைத்தே தீரும். உங்களுடைய தாயாரும் தந்தையும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். அசையா சொத்துக்களை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக விவசாய நிலங்கள் உங்களுக்கு உங்களுடைய தாயார் மூலமாகவோ அல்லது தந்தையார் மூலமாகவோ கிடைக்கலாம். நீங்கள் உங்களுடைய மூத்த சகோதரத்துடன் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். குருவின் பார்வை தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டின் மீது விழுவதால் தனவரவுக்கு குறைவே இருக்காது. பணவரவு மிக மிக சிறப்பாக இருக்கும். இரண்டாம் வீட்டில் கேது மற்றும் ஏழாம் வீட்டில் வக்ரசனி இருப்பதால் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகள் மின்னல் போல தோன்றும். ஆனால் உடனே மறையும். ஏனென்றால் அந்த வீட்டை குரு பார்வையிடுகிறார்.
சொன்ன சொல்லை எளிதாக உங்களால் இந்த மாதத்தில் காப்பாற்ற முடியும். நகைகள், ஆடைகள், எலக்ட்ரிக் பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், வாகனங்கள், சொகுசு விடுதிகள் இது மாதிரியான தொழில் செய்பவர்களுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் இந்த மாதம். கணவன் மனைவி உறவில் சிறிது பாதிப்புகள் இருந்தாலும் சுமூகமான போக்கே நீடிக்கும். வேலையில் இருக்கின்ற சிம்ம ராசிக்காரர்களுக்கு வேலைப்பளு சற்று அதிகரித்து காணப்படும். உயர் அதிகாரிகளால் சில தொல்லைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் தொழிலில் முடக்கம் ஏற்படும். உற்பத்தி செய்த பொருளை விற்பனை செய்வதில் தடங்கல்கள் இருக்கத்தான் செய்யும். மிக உயர்ந்த தரத்துடன் நீங்கள் தயாரிக்கும் பொருட்களை கூட சந்தைப்படுத்துவது சிரமமாக இருக்கும். தொழிலில் இருக்கும் பிரச்சனைகள் அக்டோபர் மாத கடைசி வரை நீடிக்கும். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் தொழில்காரகன், ஜீவனகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சனி தற்பொழுது வக்ர நிலையில் இருக்கிறார். அவர் நவம்பர் மாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைவார். அப்பொழுது இந்த நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். எது எப்படி இருந்தாலும் பண வரவுக்கு மட்டும் உங்களுக்கு குறைவே இருக்காது. எதிர்பாராத வகையில் பணவரவு கிடைக்கப் போகிறது. பொருளாதார வரவும் இம்மாதத்தில் எதிர்பாராததாக இருக்கும். மாற்று மதத்தை சார்ந்த நண்பர்களின் மூலம் மிகப்பெரிய பொருளாதார வரவு உங்களுக்கு ஏற்பட போகிறது. ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் அடிக்கடி உயிர் பயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நமக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்றெல்லாம் வருத்தப்படுவீர்கள். மனதில் நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொள்ளுங்கள். யோகாசனம் உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தும். இறை வழிபாடு செய்வதன் மூலம் நீங்கள் இன்பமான நிலையை உணர்வீர்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் ராசி அதிபதி சூரியன் பலமாக இருந்தால் இந்த மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கு தலைமை பதவிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று இருந்தால் உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை கிடைப்பது 100% உறுதியானது. அதுபோல நீங்கள் வேலையில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு என்பது கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் ஒருவரே இந்த மாதத்தில் உங்களை உயர்த்தி விடுவார். அனைத்து விதமான சுகங்களையும் பாக்கியங்களையும் கொடுக்கும் உரிமை பெற்ற செவ்வாய் இந்த மாதத்தில் உங்களுக்கு கொடுத்தே தீருவார். மிகச் சிறப்பான மாதம் இந்த மாதம். நன்றி, வணக்கம்.